எல்லோருக்கும் வணக்கம். gst சட்டம் மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை. ஆனால் gst கடந்த எட்டு ஆண்டுகள் முடிந்துவிட்டன. ஆனால் ஒன்பதாம் ஆண்டில் gst portal அவர்கள் எந்த ஒரு gst return படிவத்தையும் தாக்கல் செய்யவில்லை. ஆகவே அவற்றுடைய கஷ்டம் அவர்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. உண்மையான கஷ்டங்கள் என்பது வரி தொழில் செய்யக்கூடிய ஜிஎஸ்டிபிக்கள் மற்றும் வரி ஆலோசகர்களுக்குத்தான். அதை பற்றி ஒரு சிறப்பு கழுகு பார்வை இன்று பார்க்கலாம். கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன்றாம் தேதி இந்தியாவில் தமிழ்நாட்டில் மொத்தம் முப்பத்தி நான்கு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் உள்ளடக்கிய இந்தியாவில் gst சட்டம் அறிமுகம் செய்யப்பட்டு எட்டு ஆண்டுகள் முடிந்துவிட்டன. ஆனால் தொழில் செய்வதற்கு ஏற்ற gst கணக்குகள் தாக்கல் செய்வதற்கு ஏற்ற கால அவகாசம் என்பது gst சட்டத்தில் கண்டிப்பாக மாற்றம் செய்ய வேண்டும். ஏனென்றால் கடந்த தமிழ்நாட்டில் உள்ள டிஎன் வாட் சட்டத்தில் இருபது நாட்கள் மட்டுமே கொடுத்தார்கள். கூடுதலாக சனி ஞாயிறு விடுமுறை என்றால் அதிகாரிகளுக்கு விடுமுறை எந்த அளவிற்கு அவர்கள் ஓய்வு எடுத்துக் கொள்வதற்கும் அவர்கள் குடும்பத்தோடு செலவு செய்ய நேரம் கொடுப்பதற்கு போலவும் ஜிஎஸ்டிபிக்கள் மற்றும் வரி ஆலோசகர்களுக்கு gst சட்டத்தில் ஏன் இந்த முக்கியமான மாற்றத்தை கொண்டு வரவில்லை என்பதுதான் தெரியவில்லை. மற்ற வேலைகள் போல் அல்லாமல் மிகுந்த கவனத்தோடு செய்ய வேண்டிய இந்த வரி தொழில், குறிப்பாக கம்ப்யூட்டரில் டைப்பிங் செய்ய gst ஃபைலில் ரிட்டர்ன் தாக்கலில் எந்தவித ரிவைஸ் ரிட்டர்ன் ஆப்ஷனும் இதுவரை gst போர்ட்டலில் கொடுக்கப்படவில்லை என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியை உண்டு பண்ணுகிறது. காரணம், தவறுகள் செய்வதற்கு இவர்கள்தான் கால நீட்டிப்பு கொடுக்காமல் குறைந்த நாட்களில் செய்ய வேண்டும் என ஒருபுறம் வணிகர்களுக்கு எஸ்எம்எஸ் அனுப்புகிறார்கள். நாம் பலமுறை நேரடியாக கேட்டும் கொடுக்காதவர்கள் எஸ்எம்எஸ் அனுப்பியவுடன் திரும்பவும் வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிக்களுக்கு அந்த வணிகர்கள், சில்லறை வணிகர்கள் அனுப்புகிறார்கள். ஏனென்றால் அவருக்கு தெரியவில்லை, அதுதான் காரணம். சொல்லி தெரியக்கூடிய ஒரு விஷயத்தை எதையுமே நேரடியாக சொல்லாமல் போனில் மெசேஜில் அனுப்புவது எந்த வகையில் நியாயம்? குறிப்பாக வருமான வரித்துறையில் அதிகாரிகள் நேரடியாக காணொலி காட்சிகள் மற்றும் கருத்தரங்கங்கள், நேரடியாக கூட்டங்கள் மூலம் விழிப்புணர்வு செய்கிறார்கள். ஆனால் gst அதிகாரிகள் கடந்த எட்டு ஆண்டுகளில் அது மாதிரி செய்யாத காரணத்தினால் வணிகர்களுக்கு gst சட்டத்தில் உள்ள உண்மையான சங்கடங்கள், உண்மையான சிக்கல்கள் தெரியவதற்கு வாய்ப்பே இல்லாமல் இருக்கிறது. சில்லறை வணிகம் பார்க்கக்கூடிய கிராமப்புற மற்றும் நகர்ப்புறங்களில் gst சட்டம் அந்த அளவிற்கு அதனுடைய உண்மையான முகத்தை இன்னும் வணிகர்கள் உணரவில்லை என்பதுதான் வருத்தம். அனைத்து பொறுப்புகளும் ஜிஎஸ்டிபிக்கள் மற்றும் வரி ஆலோசகர் தலையில் gst portal Infosys ஒரு விதத்தில் அப்புறப்படுத்தும் வேலையை செய்கிறார்களோ என்ற ஐயம் ஏற்படுகிறது. தயவு செய்து கால நீட்டிப்பு வழங்கவும், அதுதான் நல்லது. நன்றி, வணக்கம். இந்த காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். உங்கள்.